Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, BSNL recruitment அறிவிச்சிருக்காங்க. அதோட ரெக்ரூட்மெண்ட்டோட டீட்டெயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். உங்களுக்கு வந்து BSNL notification அறிவிச்சிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துங்க. வாங்க, இதோட போஸ்ட் டீட்டெயில் என்னங்க பற்றி வாங்க பார்ப்போம். அதோட போஸ்ட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனியாக உங்களை எடுக்கிறாங்க. இது வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிகாம் அண்ட் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதுக்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 120 வேக்கன்சி இதுக்கு வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 27 அக்டோபர் 2025 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் பார்த்தீங்கன்னா இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. நான் அனௌன்ஸ் பண்ணோன்னா அதுக்கான வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இதுக்கு வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE, BTech, CA, CMA இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 30 வயசு வரையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமும் இருக்கும். அப்படி அது மட்டும் அப்படி இல்லாமல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் வச்சு தான் இதை செலெக்ஷன் பண்ணுவாங்க. இதுக்கான சேல்ரி பார்த்தீங்கன்னா 24,900லேருந்து 50,500 வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத பற்றி வாங்க பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிக்கு வந்து 95 வேகன்சி கொடுத்துருக்காங்க டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டில். அதே சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனி ஃபினான்ஸ் டீமில் வந்து 25 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 120 வேகன்சி. இந்த வேகன்சி அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து ஜாப்பு அலாட்மெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங்கில் வந்து டெலிகாம் ஸ்ட்ரீமுக்கு வந்து BE முடிச்சிருக்கணும், 60% மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபினான்ஸ் ஸ்ட்ரீமுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, CA and CMA முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 30 வயசு வரையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இதுக்கான டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷனில் அதை செக் பண்ணிங்க. இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.